பொதிகையில் பிறந்த தமிழுக்கும் குமரி கண்டத்தில் தோன்றிய தமிழருக்கும் தாயால் பெற்றெடுக்கப்பட்டவனும் தமிழால் தத்தெடுக்கப்பட்டவனுமான இந்த சுஜாதா சஞ்சய்குமாரின் அன்பு வணக்கம். புத்தனுக்கு போதி மரம், எனக்கு வளனார் கல்லூரி. புத்தனுக்கு போதி மரம், எனக்கு வளனார் கல்லூரி. இவர் கை என் தலையில் பட்டது, இவர் கை என் தலையில் பட்டது, என் கால்கள் தானாக இமயத்தை தொட்டது, என் கால்கள் தானாக இமயத்தை தொட்டது. மதிப்பெண்கள் உயர வேண்டும் என்று சொல்லும் ஆசான்களுக்கு மத்தியில் மாணவரின் மதிப்பை உயர்த்தக்கூடியவர் சலேத் அவர்கள். அவருக்கு வணக்கமும் நன்றியும். நன்றி எதற்காக? நன்றி எதற்காக? கவிப்பாட என்னை அழைத்ததற்காகவா? கவிப்பாட என்னை அழைத்ததற்காகவா? இல்லை, இல்லவே இல்லை. கவியின் கோவை பாட குரலின் முரசை அழைத்ததற்காக. கவியின் கோவை பாட குரலின் முரசை அழைத்ததற்காக. எல்லா முரசும் கொட்டும், எல்லா முரசும் கொட்டும், இம்முரசு மட்டும் பேசினால் கவி சொட்டும். எல்லா முரசும் கொட்டும், இம்முரசு பேசினால் மட்டும்தான் கவி சொட்டும். இது நிகழ்வு அல்ல, இது நிகழ்வு அல்ல, திருவிழா. இது நிகழ்வு அல்ல, திருவிழா. வானத்திற்கும் மனிதனுக்கும் போட்டி நடத்தி வானத்தை தனது பாதத்தால் வென்றவருக்கான பெருவிழா. பாட்டை வைத்து நடத்துகின்ற விழாவிற்கு மத்தியில், பாட்டை வைத்து நடத்துகின்ற விழாவிற்கு மத்தியில் ஏட்டை வைத்து நித்தம் நித்தம் கவிக்கோவை நினைக்க வைக்கின்ற பெருவிழா. ஏட்டை வைத்து நித்தம் நித்தம் கவிக்கோவை நினைக்க வைக்கின்ற பெருவிழா. கவிக்கோ, கவிக்கோ, நீ தன்னை வைத்து தமிழை வளர்த்தவன், நான் உன்னை வைத்து என்னை வளர்த்தவன். உன்னை படிப்பதற்கு முன்னால் எனக்கும் தெரிந்தது மதுரை நான்கு கோபுர உச்சிதான். உன்னை படிப்பதற்கு முன்னால் எனக்கும் தெரிந்தது மதுரை நான்கு கோபுர உச்சிதான். உன்னை படித்த பின்புதான் புரிந்தது கோபுரம் நான்கல்ல ஐந்து என்று. உன்னை படித்த பின்புதான் புரிந்தது கோபுரம் நான்கல்ல ஐந்து என்று. ஆம், சென்று பாருங்கள், நான்கு கோபுரங்களும் கல்லால் கட்டப்பட்டிருக்கும், ஐந்தாம் கோபுரம் மட்டும் கவி சொல்லால் கட்டப்பட்டிருக்கும். சங்கம் வைத்து மட்டுமா மதுரை தமிழை வளர்த்தது? சங்கம் வைத்து மட்டுமா மதுரை தமிழை வளர்த்தது? இல்லை, கவிக்கோ என்னும் சிங்கம் வைத்தும் அல்லவா தமிழை வளர்த்தது. அப்துல் ரகுமானே, நீர் ஒரு வரலாறு. அப்துல் ரகுமானே, நீர் ஒரு வரலாறு. அனைத்து கோக்களும் பிறரின் வாழ்வை அழித்து வெற்றி கொண்டனர். அனைத்து கோக்களும் பிறரின் வாழ்வை அழித்து வெற்றி கொண்டனர். கவிக்கோ, நீ ஒருவன் மட்டும்தான் பிறருக்கு வாழ்வளித்து வெற்றி கொண்டவர். நீ ஒருவன் மட்டும்தான் பிறருக்கு வாழ்வளித்து வெற்றி கொண்டவர். தியாகராஜர் கல்லூரியில் நீ படித்தாய்.
உன் ஒவ்வொரு கவியும் பாட்டு பாடியது, எங்கள் மனமும் நில்லாமல் ஆட்டமாடியது. உன் ஒவ்வொரு கவியும் பாட்டு பாடியது, எங்கள் மனமும் நில்லாமல் ஆட்டமாடியது. தமிழ்நாடு இதழில் பிழை திருத்தம் செய்தீரோ, தமிழ்நாடு இதழில் பிழை திருத்தம் செய்தீரோ, அதனால் தான் என்னவோ இன்று உன்னை வைத்துதான் தமிழ்நாடே பிழை திருத்தம் செய்து கொண்டிருக்கிறது. அதனாலோ தான் என்னவோ இன்று உன்னை வைத்தே தமிழ்நாடே பிழை திருத்திக் கொண்டிருக்கிறது. அன்று பொது கவிதை குறியிட்டால் நீ முனைவர், இன்று உன்னை குறியீடாய் வைத்து பல முனைவர். அன்று பொது கவிதை குறியிட்டால் நீ முனைவர், இன்று உன்னை குறியீடாய் வைத்து பல முனைவர். வாணியம்பாடி பேராசிரியரே, வாணியம்பாடி பேராசிரியரே, நீ ஒருவன் பாடம் நடத்தும் போதுதான் வானமே பாடியது. வாணியம்பாடி பேராசிரியரே, நீ ஒருவன் பாடம் நடத்தும் போதுதான் வானமே பாடியது. பால் வீதியில் தொடங்கி பாலை நிலாவில் நீ முடித்தாய். பால் வீதியில் தொடங்கி பாலை நிலாவில் நீ முடித்தாய். எமது பாலைவன வாழ்வில் மழையென நீ அடித்தாய். எமது பாலைவன வாழ்வில் மழையென நீ அடித்தாய். கவிக்கோ, கவிக்கோ, வள்ளுவன் ஈரடியில் உலகை சொன்னானே, வள்ளுவன் ஈரடியில் உலகை சொன்னானே, நீர் மட்டும் என்ன சளைத்தவரோ, நீர் மட்டும் என்ன சளைத்தவரோ, நான்கடியிலேயே சிலம்பை சொன்னாயே, நான்கடியிலேயே சிலம்பை சொன்னாரே. இங்கிருக்கும் பலருக்கு, இங்கிருக்கும் பலருக்கு அறிவும் மதியும் தான் ஆசான். ஆனால் நீர் ஒருவன் மட்டும்தான் அறிவும் மதிக்கும் ஆசான். எழுத்து என்பது அங்கீகரிக்கப்பட்ட கிறுக்கல் என்று நீ சொன்னது உண்மை. எழுத்து என்பது அங்கீகரிக்கப்பட்ட கிறுக்கல் நீ சொன்னது உண்மை. உன்னால் தான் எமது கிறுக்கல்களும் அங்கீகரிக்கப்பட்டது, நான் சொல்வது உண்மை. உன்னால் தான் எமது கிறுக்கல்களும் அங்கீகரிக்கப்பட்டது, நான் சொல்வது உண்மை. கவிக்கோ, உனக்கு ஒரு உண்மை சொல்லட்டுமா? கவிக்கோ, நான் உனக்கு ஒரு உண்மை சொல்லட்டுமா? நான் என்னை எழுதினேன், என்னை அறியவில்லை. நான் என்னை எழுதினேன், என்னை அறியவில்லை. பிறகு உன்னை எழுதினேன், என்னை அறிந்தேன். பிறகு உன்னை எழுதினேன், என்னை அறிந்தேன். பிறகுதான் புரிந்தது, பிறகுதான் புரிந்தது, நீ என்பது நீ அல்ல, நீ என்பது நாங்கள் என்று. நீ என்பது நீ அல்ல, நீ என்பது நாங்கள் என்று. தாலாட்டு பாடியவள் தாய் என்றால், தாலாட்டு பாடியவள் தாய் என்றால், கவிப்பாட்டு பாடிய நீயும் எனக்கு தாய்தான். கவிப்பாட்டு பாடிய நீயும் எனக்கு தாய்தான். கவிக்கோ, கவிக்கோ, நான் உனக்கு நன்றி கடன் பட்டவன் எப்படி தெரியுமா? நான் உனக்கு நன்றி கடன் பட்டவன் எப்படி தெரியுமா? நீதான் என்னை காதல் செய்ய வைத்தாய், நீதான் என்னை காதல் செய்ய வைத்தாய். அவள் வந்த போதும் உன் கவிதைதான், அவள் அன்பை தந்த போதும் உன் கவிதைதான், அவள் விட்டு சென்ற போதும் உன் கவிதைதான். ஒரு சந்தேகம், ஒரே ஒரு சந்தேகம் கவிக்கோ, நீ 10 பாட்டு படித்ததால் தான் குத்துப்பாட்டு எழுதவில்லையோ? நீ 10 பாட்டு படித்ததால் தான் குத்துப்பாட்டு எழுதவில்லையோ? நீ 8 தொகை படித்ததால் தான் மெட்டு போட்டு தொகை வாங்கவில்லையோ? நீ 8 தொகை படித்ததால் தான் மெட்டு போட்டு தொகை வாங்கவில்லையோ?
குரற்பா தந்தவன் வள்ளுவன், குரற்பா தந்தவன் வள்ளுவன், விருத்தம் தந்தவன் கம்பன், வசன கவிதை தந்தவன் பாரதி. இவர்களை எங்களுக்கு தந்து எங்களையே எங்களுக்கு தந்தவன் கவிக்கோ. இவர்களை எங்களுக்கு தந்து எங்களையே எங்களுக்கு தந்தவன் கவிக்கோ. உனக்கு உனக்கு தலைகீழாக பார்த்தால்தான் உலகம் நேராக தெரிகிறது. உனக்கு தலைகீழாக பார்த்தால்தான் உலகம் நேராக தெரிகிறது. ஆனால் எனக்கு உன்னை வைத்து பார்த்தால்தான் தமிழே நேராக தெரிகிறது. எனக்கு உன்னை வைத்து பார்த்தால்தான் தமிழே நேராக தெரிகிறது. எழுதுகோலால் உழப்பட்ட நிலமே, எழுதுகோலால் உழப்பட்ட நிலமே, எல்லா கவிஞர்களும் தங்கள் எழுத்தில் தான் வாழ்கிறார்கள். எல்லா கவிஞர்களும் தங்கள் எழுத்தில் தான் வாழ்கிறார்கள். நீ ஒருவன் மட்டும்தான் எங்கள் எழுத்திலும் வாழ்கிறாய். நீ ஒருவன் மட்டும்தான் எங்கள் எழுத்திலும் வாழ்கிறாய். நீ எங்கே இருக்கிறாய் கவிக்கோ, நீ எங்கே இருக்கிறாய் கவிக்கோ என்று நான் கேட்டவுடன் என்னருகில் ஒரு குரல் கேட்டது, என்னருகில் ஒரு குரல் கேட்டது. உன் சட்டைப்பையில் பணத்தை அடக்கி மடக்கி வைத்த பின்பும், உன் சட்டைப்பையில் பணத்தை அடக்கி மடக்கி வைத்த பின்பும் அடங்காமல் தலை நிமிர்ந்து நிற்கிறதே பேனா, அதனுள் இருக்கிறேன் என்று. உன்னுடைய சட்டைப்பையில் பணத்தை அடக்கி மடக்கி வைத்த பின்பும் அடங்காமல் தலை நிமிர்ந்து நிற்கிறதே பேனா, அதனுள் இருக்கிறேன் என்று. எருதை வைத்து உழுதவர்களுக்கு மத்தியில் எங்களை எழுத்தை வைத்து உழுதவனே கவிக்கோ, உன்னால் தானே நாங்கள் எல்லாம் தொடர்புள்ளி. கவிக்கோ, உன்னால் தானே நாங்கள் எல்லாம் தொடர்புள்ளி. உனக்கு வெறும் மரணமா முற்றுப்புள்ளி? இல்லை, இல்லவே இல்லை. நன்றி, வணக்கம்.